அது பொன்னால கோயில் கோபுரம் தெரியுது பாருங்க. வீட்டில் வித்தியாசம் சிலையெல்லாம் வச்சுக்கணும் இந்த வீட்டில். இங்கே பாருங்க, இங்கே சிலை வச்சிருக்கணும் அப்பா. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று கட்டப்பட்டு இருக்கு. பார்க்க ஆசையாக இருக்குது வீடுகளை. பிள்ளையார்னு சொல்லி, அதாவது மூளாய் பதிரன் புலோ சித்தி விநாயகர் தேவஸ்தானம் இது. மூளாய் கூட்டுறவு வைத்தியசாலை இருக்குது.
பழைய பில்டிங் என்ன பில்டிங்?
எனக்கு இது ஹாஸ்பிட்டல் பில்டிங்காக இருக்கலாம். சில சுமார் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு நிலையம். இதில் வந்து துப்பாக்கி சூடு நடத்தி கொஞ்சம் பேரை பிடிச்சி கொண்டு போனோம். இதுக்கு பிரச்சனை பட்டா போல. இன்றைக்கு எங்கே போக போகிறோம்டா?
நாங்கள் இன்றைக்கு மூளாய்க்கு போக போகிறோம்.
சரி, அப்போ இன்றைக்கு நாங்கள் சும்மா ஒரு மூளாய் சுற்றி பார்ப்போம். இன்றைக்கு சனிக்கிழமை. ஸோ சும்மா சுற்றி பார்க்க ஒழிக்கிட்டோம். இப்போ பின்னேரம் ஒரு 4:30 தாண்டி இருக்கும். யாழ்ப்பாணத்தில் சுழிபுரம் சந்தி என்று சொல்கிற இடத்துல நிற்கிறோம். இது உங்களுக்கு பெரும்பாலான ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களோட பெரும்பாலான வீடியோக்கள் நாங்கள் இந்த பாதையில தான் போகிறோம். நாங்கள் சுழிபுரம் சந்தி. இதில் கொஞ்சம் கடைகளும் சில சில கட்டிட தொகுதிகள் இருக்குது, புதுசாக வந்திருக்கு. நேராக போனால் நீங்கள் போய் இது பருத்துறை ரோட்டில் போய் வரும். இது பேக்கரி இருக்குது, பேர்லஸ் பிரெட் ஹவுஸ் இருக்குது, பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வந்து 782 பிரதான வீதி. 782 பஸ் ஒன்று வருது. வேன் ஒன்று வருகுது. சனிக்கிழமை பின்னேரம் ரோட்டு கொஞ்சம் அமைதியாக இருக்கிற ஃபீல் ஒன்று எனக்கு இருக்குது. பெரும்பாலும் பின்னேரம் தானே கடைகள் எல்லாம் பெரும்பாலும் போட்டிருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதான் ஸ்ரீலங்காவில் பாவிக்கிற கேஸ். கொஞ்ச காலத்துக்கு முதல் இதுக்கெல்லாம் மக்கள் லைன் ஒரு பெரிய லைன் ஒன்றுன்றது என்ன இப்போ ஒரு எத்தனை வருஷம்?
தனி சிலிண்டரே 10,000 ரூபா கொடுத்தாங்க.
ஓ, சிலிண்டர் மட்டுமே 10,000 15,000 விற்றவங்க. வெறும் சிலிண்டர். இதுக்கு தான் எங்களுக்கு கேஸ் நிரப்பி வரும். இதை நாங்கள் எரிபொருளுக்கு பாய்க்கிறோம். நாங்கள் தெரியும் நிறைய பேருக்கு. இந்த மில் ஒன்று இருக்குது. யாழ்ப்பாணத்தில் வந்து கொஞ்சம் வேன் சரியாக கூடி போட்டுது. கோணு அடிச்சு தள்ளுறாங்களப்பா. எப்படி சத்தம். ரைட். இப்போ நாங்கள் இது வந்து பானாவட்டின்னு சொல்லப்படுற இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மூளாக்கி போகிறோம். அப்போ அந்த வகையில் இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து சுழிபுரம் ரோட்டால் போகிறோம். இது வந்து சுழிபுரம் விக்டோரியா கல்லூரி தெரியும். விக்டோரியா கல்லூரி ஒரு நேஷனல் ஸ்கூல். அதில் வந்து எங்களுடைய மூணாஸ் நிற்கிறார். ஓ ரைட். நாங்கள் சுழிபுரத்தில் தான் போகிறோம். இதில் வந்து சுழிபுரத்தில் உள்ள இது ஒரு ரிச்வே ஹால்னு சொல்கிற ஒரு ஹால். இது ஸ்கூலில் வந்து விக்டோரியா காலேஜுக்கு வந்து ஒரு பஸ் ஒன்று கொடுத்தவன் சைட் பிரேமதாசா வந்து கொடுத்த பஸ் ஒன்று. சில கொஞ்சம் கட்டிட தொகுதிகள் புதுசாக வந்திருக்குது. இதால் நாங்கள் அப்படி எங்கே போக போகிறோம் என்றால் மூளாய் நோக்கி சும்மா ஒரு பயணம் மாதிரி போவோம்.
எங்களோட வீடியோ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா
மூளைக்கு போக போகிறோம்.
அதாவது யாரோ போர் அடிக்கிற மோனாசுக்கு முதல்ல காய்ச்சி போட்டு வாரோம். பிரதேசம் சுழிபுரம் சந்தியிலேருந்து ஒரு 100 மீட்டருக்குள்ளே இருக்கும்.
பானாவட்டி ஹாஸ்பிட்டல்
இது பானாவட்டின்னு சொல்கிற பிரதேசம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பானாவட்டியில் வந்து ஒரு சுமார் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு நிலையம். இதில் வந்து செவ்வாய்க்கிழமையில வந்து கிளினிக் நடக்குது. செவ்வாய் வியாழன் கிளினிக் நினைக்கிறேன். செவ்வாய் வியாழன் கிளினிக் நடக்கும். இதில் வந்து இலவசமாக வந்து நீங்கள் உங்களோட மருத்துவ தேவைகளை வந்து பூர்த்தி செய்து கொள்ளலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஸ்டோர் இருக்குது. இதுக்கு வந்து கல் தவறணை ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் வெல்வேஷன் வேலை நடந்து கொண்டிருக்கு. அந்த வீடுகளுக்கு வந்து சொத்து மதிப்பீட்டு வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. அப்போ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லா வீடுகள்லையும் நம்பர்கள் போட்டிருக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வீடுகள் ஒவ்வொரு வீட்லையும் வீடை தனியாக வீடுகளை தனித்துவம் அடையாளம் காணுது சும்மா அப்படி நம்பர் போட்டிருப்பினோம்.
நம்பர் போட்டு நாங்கள் தானே
இந்த இதில் ஒரு நம்பர் போட்டிருக்கு. அதில் இது ஒரு 2 ஸ்டாக் ஆட்டோ 201 டேஷ். அப்படியும் நான் நினைக்கிறேன் 2000 ஆண்டுகளுக்கு முந்தி வந்த ஆட்டோவாக இருக்கும்.
கூட
ஓ, அழகான பெரிய வீடு ஒன்று இருக்குது. இதில் நாங்கள் வந்து எங்கே இப்போ கிட்டத்தட்ட எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மூளாய் கிட்ட வந்துட்டோம். இனி நாங்கள் போக போகிற வந்து மூளாய். இனி சுழிபுரம் இல்லை, இனி நாங்கள் போக போகிற இடம் மூளாய். இது வந்து பார்த்தீங்கன்னா கமநல சேவைகள் திணைக்களம். இங்கே வந்து நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுக்கு தேவையான விதைகள், விவசாய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். உரங்கள் எல்லாம் இங்கே தான் பெற்றுக்கொள்கிறோம் பெரும்பாலும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வயல் பிரதேசம் இருக்குது. கிட்டத்தட்ட இது வந்து பொன்னாலோட கனெக்ட் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சின்ன கோயில் கோபுரம் ஒன்று தெரியுதா?
முன்னால கோயில் போகிறோம்.
அது பொன்னால கோயில் கோபுரம் தெரியுது பாருங்க. பாருங்க, அழகான கிராமம். மோனா சொல்லுங்க, எவ்வளோ காலம் இந்த ரோட்டு பாவிக்கிறீங்க?
நான் சின்ன வயசுல இருந்து வந்து ரோட்டு சொந்தக்கார வீடெல்லாம் இருக்குது.
குவா குவா வயசுல இருந்து மோனாஸ் பாவிக்கிறார்.
இல்லை, எங்க சொந்தக்கார வீடெல்லாம் இருக்கிறாங்க.
ஆனால் அந்த ரோட்டு போட்டு எவ்வளோ காலம்? ரோட்டு போட்டு எவ்வளோ காலம்?
ரோட்டு போட்டு இப்போ ஒரு 3 வருஷம்.
2 இயர், 3 வருஷம் இருக்குங்க. நாங்கள் ஏழு படிக்கிற காலங்களில் இந்த ரோட்டு போட்டவங்க. நான் ஆசைப்பட்டேன்னா நான் லைசன்ஸ் எடுத்து வந்து இந்த ரோட்டில் ஓடி பார்க்கணும்ல, அதன்படி சைக்கிளாக ஓடி திரியிறேன்.
ஒரு 10
பரவாயில்ல. ரோட்டில் பரவாயில்ல. முந்தி வெறும் ரோடாக இருந்தால் இப்போ இந்த நடுவில் கொடலாம் அடித்து பார்க்க ஒரு ஹைவே ஃபீல் ஒன்று வருகுது.
அதுவே
நம்மட யாழ்ப்பாணம் வளர்ந்துட்டு ஒரு ஃபீல் வருகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஜெகஜோதி அம்பாள் ஆலயம் ஒன்று இருக்குது.
ஜெகஜோதி
அழகாக வந்து இருக்குது பாருங்க. இந்த பெயிண்ட்டுக்கு வந்து வடிவாக இருக்குது.
பெரிய கோயில்.
இது ஒரு கம்மாலை இருக்குது. கம்மாலை என்றால் அந்த கொல்லன் பட்டறைன்னு சொல்லுவினோம். கம்மாலை இருக்குது. இது ஒரு கடை ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டச்சு வீதி. இதுக்காலையும் ஒரு பஸ் ரூட் வருது. 785 ஒன்றுன்னு சொல்லி பஸ் ரூட் ஒன்று இதுக்கால போகிறது. இதில் வந்து இந்த ரெஃப்ரிஜரேட்டர் கடை ஒன்று இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோயில் இருக்குது. ஒன்று முருகன் கோயில், இன்னொன்று பிள்ளை.
பிள்ளையார் கோயில்.
அதாவது என்ன, ஒரு கோயில் அண்ணாக்கு, ஒரு கோயில் தம்பிக்கு.
முருகன் சொல்லுவேன்.
ஒன்று வந்து இதை வந்து என்ன சொல்லணும்டா, மூளாய் பிள்ளையார்னு சொல்லணும். அதாவது மூளாய் பதிரன் புலோ சித்தி விநாயகர் தேவஸ்தானம் இது. இதுக்கு வந்து இதுக்கு தான் அமெரிக்கன் மிஷன் தமிழ் கல்லூரி பாடசாலை இருக்குது இந்த ஒழுங்கேக்க. நான் அப்படியே போய் உங்களுக்கு மூளை ஹாஸ்பிட்டல் காட்டி போட்டு மூளை ரோட்டை வளத்தோட முடியுதுண்டு ஏழுமண்டா நான் பட்டுக்கோட்டை மாவடி வரைக்கும் போவோம். சும்மா இருக்கா. வந்து பார்த்தீங்கன்னா சில கடத்தொகுதிகள் இருக்குது. இதில் ஒரு ஹார்ட்வேர் ஒன்று இருக்குது. கடையின் பேர் தெரியல, கணேசா ஹார்ட்வேர். இதில் 82 பஸ் ஒன்று நிற்கிது. குட்டி சைக்கிள் கடை ஒன்று இருக்குது. இதில் வந்து ஏதோ ஒரு ஆதனம் வந்து மாண்டுட்டு போல பிஓசி பேங்குரியன்னு போட்டிருக்கிற ஒரு ஆதனம். இது ஒரு கடை இருக்குது. போனா ஜூஸ் வாங்கி குடிப்போமா?
அந்த ஜூஸ் இருக்குல்ல?
ஆ, அது அங்கே அங்கே அங்கால அங்காலையும் பார்ப்போம்.
10 ரூபாய் ஜூஸ், 20 ரூபாய்.
ஜூஸ் இருக்கா? ஜூஸ் வாங்கி குடிப்போம். கனகாலமாச்சு ஜூஸ் குடிச்சு.
நான் குடிச்சு இப்போ ஒரு வருஷம் இருக்கிறேன்.
ஒரு வருஷமாச்சா? எங்கே இதெல்லாம் போய் வாய்க்கிறதுல தானே. இதில் ஒரு கடை இருக்குது. யாரும் இந்த ஏரியாக்காரர் இருந்தால் சொல்லுங்கப்பா கமெண்டில், உங்களோட இது ஸ்பெஷலாக இருக்கான்னு பார்ப்போம்.
உங்களோட இடத்த
சும்மா கோயில்கள் இருந்தால் சொல்லுங்கப்பா. வந்து சும்மா இந்த திருவிழா காலங்களில் வந்து நீங்கள் நம்ம வந்து சந்திக்கலாம். எங்களை பண்ண ஒரு வீடியோ வந்து போடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பவுசர் தெரியும். தண்ணி பவுசர் என்னத்துல காட்டுறேன்னு கேட்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா குடிநீர் சேவைகளை வழங்குறது. அதாவது கார்னரை பொறுத்த வரைக்கும் கார்னரில் வந்து இந்த தூய நீர் தட்டுப்பாடு. அப்போ என்ன செய்யணும்னா பெரும்பாலும் வெளியில தான் போகும் உங்களுக்கு தண்ணி.
பின்னர் டைம்ல சில நேரம் அந்த குழா வழியால இருக்கிற தண்ணி இருக்குது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மலரும் மூலாய் அபிவிருத்தி மையம்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து என்ன செய்யணும்னா சின்ன பிள்ளைகளுக்கு கிளாஸஸ் கொடுக்கணும். அந்த மூலாய் மறுமலர்ச்சி மன்றத்தில் சேர்ந்து.
தங்கச்சி வடிக்கிறேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கட்டட தொகுதி ஒன்று, கிட்டத்தட்ட 2 மணி கட்டட தொகுதி ஒன்று. டான்ஸ் அகாடமியும் இருக்குது. இப்போ வந்தோம்னா இது வந்து மூலாய் சந்தி. இந்த கோயில் வந்து கனகாலமாக இருக்குது. சின்ன ஐயா மாதிரி கொஞ்சம் பெருகினம். ரைட்டு, ஐயா வித்தியாசமாக பார்த்து கொண்டு போகிறார். ஐயா வரார். இதால் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னால கிருஷ்ணன் கோயிலுக்கு போகலாம். நாங்கள் இதால் போவோம். இல்லை சலூன் ஒன்று இருக்குது. இது ஒரு இது இருக்குது. என்ன இது? வெல்டிங் கட்டரை. மூலாய் கூட்டுறவு வைத்தியசாலை இருக்குது.
என்ன பழைய பில்டிங், என்ன பில்டிங் அது?
எனக்கு இது ஹாஸ்பிட்டல் பில்டிங்காக இருக்கலாம் சில வேலை சம்டைம்ஸ்.
அதில் ஒரு சாப்பாடு கடை இருக்குது. நாங்கள் போய் ஜூஸ் வாங்கி juice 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 juice. Cooperative hospital Moolai. Don Don டடான். Right, இந்த க்ரோசரி வந்துருக்கு மாஸ். நாங்கள் திருப்பி இங்கே ரிட்டர்ன் போகிறோம். நாங்கள் வந்த ரோட்டு வந்து தொல்புரத்தால் வர ரோட். நாங்கள் இனி என்ன செய்ய போகிறோம் என்றால் இந்தியாவில் 786 ரூட்டால் போக போகிறோம். அதாவது மாவடிக்கு போகிற ரூட்டால் போவோம்.
குட்டி கோயில் ஒன்று இருக்கு.
இப்படி கோயில் ஒன்று இருக்குது. நாங்கள் போய் திரும்பி கொண்டு போவோம். சைக்கிள்லான் இதில் ஒரு குட்டி கோயில் இருக்குது.
கோயில் ஒன்று இருக்கு.
கனகாலமாக இருக்குது இந்த கோயில் என்ன. இப்போ நாங்கள் போகிறது வந்து ரூட் நம்பர் ரெண்டா, நான் பஸ் ரூட்டே சொல்கிறேன். 786 ரூட். எனக்கு ரோட்டுன்னு பேர்கள் சரியாக தெரியாது.
இது வந்து மூலா ரோடு தான்.
மூலாய் ரோட் தான் இதுவும். காரைநகர் மூலாய் காரைநகர் வீதி. என்ன இந்த பஸ் ரூட் வந்து எங்களுக்கு ஆனைக்கோட்டை சந்தியால் திரும்பி நவாலிக்கால வரும். ரைட், நாங்கள் இப்போ வந்து மூலாயில் போய்க்கொண்டிருக்கோம். இது வந்து ரியல் என்று சொல்கிற டியூஷன் தான். ரியலை இப்போ ரெக் மூலாயின்னு மாற்றி போட்டாங்க. ரியல் கல்வி நிலையம். நைன் எல்லாம் பிள்ளை எடுத்து கொஞ்சம் படிக்கும்.
இதுல வந்து முதல் நியூ சயின்ஸ் காலேஜ்
இல்லை இல்லை இல்லை, நீ இதான் ரியல் லேண்டு கனகாலமாக இருக்குது.
கோயில் ஒன்று ஒன்று இருக்குது.
அப்படியா? சொல்லு, நீ எங்கே படிச்ச நீ மோனாஸ்?
நான் வந்து வட்டியிருந்து காலேஜில்.
பட்டிண்டு கொலிச்சா? அது எங்கே இருக்குது?
அது வந்து என்ன மாவடியிலேருந்து சித்தங்கேணி ஒரு ரோட்டில் இருக்கு.
சித்தங்கேணி ஒரு ரோட்டில் இருக்கான். அண்ட் நானும் அங்கே தான் படித்தேன். நான் மோனாஸுக்கு ஞாபகம் இருக்கோண்டு கேட்டு நான் இருக்கும். டியூஷன் எங்கேயும் போனியா?
டியூஷன் வந்து ஹெச்எஸ்சிக்கு வந்தேன்.
ஹெச்எஸ்சி ஹெச்எஸ்சி சித்தங்கள் இருக்காது.
ஓ
நான் வந்து இந்த சக்தின்னு சொல்லி டியூஷன் ஒன்று இருக்குது எங்களுக்கு தொல்புரத்தில் படிப்பிச்ச.
இல்லை, 3 மாதத்துக்கு ஒரு டியூஷன் மாறி மாறி போகுது.
ஒழுங்காக படிச்சிருந்தா இப்போ சைக்கிள் தெரியுது என்ன.
ஏதா
இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான வீடு ஒன்று இருக்குது. வீட்டில் வித்தியாசம் சிலையெல்லாம் வச்சிருக்கணும் இந்த வீட்டில். எங்கே வேறுங்க இங்கே சிலை வச்சிருக்கணும் அப்பா, சிலை வச்சிருக்கணும்.
வேறு இடம் வித்தியாசமாக இருக்கு.
மோனாஸ் கொத்துக்கு ஸ்பான்சர் பண்ணுங்க.
வாங்க போவோம்.
கூட்டி கொண்டு போகிறாரா மோனாஸ்.
சேர்ச்சி ஒன்று இருக்கு போல.
இன்றைக்கும் ஷோர்ட்ஸ். இங்கே என்ன கிழமை இன்றைக்கு? சனிக்கிழமை.
சனிக்கிழமை பெருநாள் நடக்குது.
இந்த ஹோட்டல் ஒன்று ஜேடி ஹோட்டல். பீஃப் ரைஸ் கொத்திருக்கான். பீஃப் ரைஸ். அதில் ஒரு டர்விங் அண்ட் ஒர்க் ஷாப் இருக்குது. மூலாய் வீதி பெருசாண்டி இல்லை, அவ்வளோ அமைதியாக தான் இருக்குது. சர்ச் சர்ச் திருப்பலி ஒப்பு கொடுக்க போய் நம்ம ஒருவேளை நமக்கு என்னன்னு சொல்கிறது, இந்த கோயில் சமாச்சாரங்கள் இந்த கடவுள் சமாச்சாரங்கள் அவ்வளோன்னு தெரியாது. ஸோ தெரியாமல் நாங்கள் பிள்ளையா சொல்லக்கூடாது. டியூப் லைட்லாம் காட்டியிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் இந்த சர்ச்சில் திருவிழா பெருநாள் டைம் போல என்ன இருக்கலாம்.
பெருநாள் டைம் இல்லை, பெருநாள் டைம் பெருநாளாக தான் இருக்கு.
வடிவா இந்த இதுக்கு என்ன போயுது?
ஆ இது எனக்கு என்னன்னு தெரியல. நான் உங்கள்கிட்ட விட்டே இந்த மரம் முளைச்சிருந்தா இந்த மரம் கொண்டு
தெரிஞ்சா சொல்லுங்க பாப்பா. இது வந்து இப்போ எங்கே இது என்ன இடம்? ஓட்டுறதுக்கு என்ன பேர் சொல்கிற?
முதல்ல இதில் ஒரு சலூன் ஒன்று இருக்கும்.
சலூன் ஒன்று இப்போ இல்லை.
தலைமுடி வெட்ட வரலான்னு பிறகு
இது மூளாய் ரோடுன்னு சொல்லி, இது மூளாய் ரோடுன்னு சொல்கிறது. இது மூளாய் முதலாம் ஒழுங்கை போகலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தம்பி ஸ்டோர்ஸ்ன்னு ஒரு கடை ஒன்று இருக்குது. இது மூளாய் ரோடு தான். This is Moolai road. முந்தி வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு என்ன சொல்ற, ஒரு பாவிக்க முடியாத நிலைமையில இருந்த ரோட்டு. சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இப்போ சைக்கிள் இருந்து போய் நல்லா சைக்கிளை நிமிர்ந்து சைக்கிள் ஓடி போனீங்கன்னா பெரும்பாலும் இந்த வீடுகள் வீட்டு முற்றம் தெரிகிற அளவுக்கு ரோட்டு உயர்த்தியிருக்காங்க. ஸ்பீட் லிமிட் போட்டிருக்கு பாருங்க. ஸ்பீட் லிமிட் போட்டிருக்கு.
40ல் போட்டால் 40 போவீங்க.
எங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. இது மூலாய் ரெண்டாம் வீதி. வடியல் கொளுத்தி இருக்கிறேன். இதில் கொஞ்சம் டஸ்ட் இருக்குது. இதில் காலம் போனாலும் நம்ம வந்த ரோட்டு போகலாம் என்ன.
எல்லாம் ஒரே இடத்துல முடியுது.
இது பார்த்தீங்கன்னா ஒரு மாடி வீடு ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து மாடி வீடாக கட்டினோம். என்ன பர்பஸ் என்றால், இப்போ ஒரு வீடு கட்டுற சரி, அதுக்கு நாங்கள் இன்னொரு வீடு கட்டுற நேரம் ஆக்கள் யோசிக்கணும் என்ன, பேசாமல் ஒரு பிளேட்டை போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு வீட்டை கட்டி விட்டால் இன்னொரு வீடு மாதிரி இன்னொரு காணி வாங்கி வீடு கட்டுற நேரம் என்ன செய்யலாம், வீடு கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும், கொஞ்சம் விசாலமாகவும் இருக்கும் வந்து செய்யணுமோ தெரியல. இப்போ ஒரு வீட்டுக்கு வந்து மீனாக்கடை திருப்பி அத்திவாரம் வெட்டி அதுக்கு பிறகு மேலே திருப்பி கூரை அதுகள் போகிற நேரம் பிளேட் போடுற லாபம் போல். இந்த வேறங்க இதுல எல்லாம் பெரும்பாலும் டிஸ்டன்ஸ் எல்லாம் கட்டியிருக்கணும். வடிவாக இருக்குது வீடுகள். ஜம்புக்காய் காய்ச்சிருக்கு மாஸ். ஜம்புக்காய் ஜம்புக்காய் காய்ச்சிருக்குங்க. ஜம்புக்காய் விடுங்க, நம்ம வீட்டுக்கு அடிச்சு அடி வாங்க ரெடியாக இருந்தா சரி. இந்த இதில் வந்து
ஆனா இந்த சீசன்ல அவரோட ஜமுக்க வார்த்தை இல்லைடா, ஜமுக்க சீசனே இல்லையே.
கண்டி பெரானிய ஹாஸ்பிட்டல் போல பெரானிய பல் சீசன் இருக்குது. அழகாக வீடு இருக்கு பாருங்க. அன்னைக்கு இல்லாமன்னு சொல்லி ஐயோ டபுள் மாடி வீடு ஒன்று இருக்கு. இல்லை மாமர சீசனில் ஒரு மாங்காய் ஏன் காணலையப்பா. அழகாய் பூக்குதே. இந்த ஒரு நம்பர் கொடுக்குறேன் இந்த வீடுகளுக்கும். இது வந்து என்ன பேப்பர் பூ, என்ன கடதாசி பூன்னு சொல்றது இதுதான் கடதாசி பூ. சீசன் டைம் தானே. மழை ஒரு மழையோட பார்த்தா கொஞ்சம் பச்சை பசையிலன்னு இருக்கும் இடம்.
திடீர் ரெண்டுலாம் காஞ்சி
பிறகு திடீரென்று பார்த்தா சாரா பாலைவனம் மாதிரி காஞ்சிடும் எல்லாம். மழை பெஞ்சாலும் குத்தம், மழை பெய்யாட்டியும் குத்தம்.
நல்லா மழை பெஞ்சும் ஒரு 2-3 நாள் கழிச்சு பார்த்தாலே இல்லை தண்ணி இருக்காது.
இங்கே தான் உங்களுக்கு பெரும்பாலும் தெரியும், இந்த யாழ்ப்பாணத்தில் மாட்டு வண்டியில் நடக்கிறது. மாட்டு வண்டியில் சவாரி நாளைக்கு நடக்கும். நாளைக்கு சுவராக நாங்கள் 7 மணி எங்களோட காணொலி செய்து பதிவேற்ற முடியும்னா பதிவேற்றம் செய்கிறோம். அந்த மாட்டு வண்டி சவாரி சம்பந்தமான வேலைகள்லாம் இந்த பிரதெல்லாம் செய்து கொள்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டறை இருக்குது, அதாவது கொல்லம்பட்டறை இருக்குது, தச்சுப்பட்டை கொல்லம்பட்டறை இருக்குது, தச்சுப்பட்டறை இருக்குது. மற்றது ஒரு மாட்டு வண்டியில் சேவையான இது ஒரு கோயில் இருக்குது.
மற்றது மாட்டு வண்டிகளுக்கு தேவையான எல்லாம் வந்து இந்த பிரதேசத்திலே தான் செஞ்சு கொள்வினம். மற்ற உங்களுக்கு தேவையான அந்த இடியப்ப உரல், இடியப்ப உரல் வாய்கள் அதுகள் செய்யலாம். இந்த பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாட்டு வண்டியிலே முழுசாக தயாரிக்கிற அளவுக்கு ஒரு ஃபெசிலிட்டிஸ் உள்ள ஒரு இடம். நாங்கள் நீங்கள் வந்து பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமையில நடக்கிறது. ஒவ்வொரு ஞாயிறும் இங்கே அராலி என்ன அராலியில் வந்து ஒவ்வொரு ஞாயிறும் வந்து மாட்டு வண்டி ரேஸ் நடக்கிறது. நிறைய மாட்டு வண்டியில் விட்டு நீங்கள் எனக்கு ஒன்று ரெண்டு வண்டியில் இல்லை, இப்படி பார்த்தீங்கன்னா பெரிய லொரிகளில் வந்து மாடுகளையும் வண்டில்களையும் கொண்டு வந்து பெரிய பெரிய ப்ரைஸ் கொடுப்பாங்க.
அதில் பெரிய ப்ரைஸ்லாம் கொடுப்பாங்களா அதோட?
டிவிஎல், நகை, தங்க நகைகள் அப்படி கொடுப்பேன் வின் பண்ணுற மாட்டுக்கும் மாட்டு உரிமையாளருக்கும். இங்கே வந்து இந்த காளை எடுக்கிற போட்டி என்று இல்லை, பட் இந்த மாட்டு வண்டி சவாரி நடக்கிறது. அது கொஞ்சம் ரிஞ்சாலை டியூஷன் சென்டர் ஒன்று இருக்குது.
தீபாவளிக்கெல்லாம் பெருசாக செய்வாங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் கல்வி நிலையம் என்ற ஒரு சின்ன டியூஷன் சென்டர் ஒன்று இருக்குது. இதுலேயும் ஒரு வீடு கனகாலமாக கட்டுப்பட்டு கொண்டு இருக்கு, இன்னும் கட்டுப்பட முடியலை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முந்தைய ஒரு பெரிய பள்ளம் ஒன்று இருந்து, இதில் இந்த இப்போ பள்ளம் ஒன்று தான், அதை அப்புறம் மூடி போட்டாங்க.
இப்போ பல்ல மாத்தா இருக்கான்னு தெரியல.
இது வந்து கனவு வெளி. இதெல்லாம் இப்போ கொஞ்ச காலத்துக்கு முதல்ல அந்த வடுவில போலீஸார் வந்து துப்பாக்கி சூடு நடத்தி கொஞ்சம் பேரை பிடிச்சி கொண்டு போனோம். இதுக்கு பிரச்சனை பட்டா போல். இதில் வந்து அந்த பெரிய கராஜ் ஒன்று இருக்குது, வாகனங்கள் பெயிண்டிங் டிங்கரிங் வேலை செய்கிற கராஜ் ஒன்று. மாமா கராஜா? எஸ், மாமா கராஜ். ரெஸ்டாரண்ட் அண்ட் பார் இருக்குது, ரோசா ரெஸ்டாரண்ட் அண்ட் பார். பின்னேரங்களில் சைக்கிளில் தெரியும் நல்லா தான் இருக்குது, என்ன கொஞ்சம் களைக்குது.
உடம்ப குறைக்க
உடம்பு குறைக்கவா? வீடுகளில் வேலை சொல்ல செய்கிறேன் கேட்டா சொல்ற உடம்பை குறைக்கிறேன், டயட்டில் இருக்கிறேன். ஏனடாப்பா அப்படி வாழ்றீங்க?
என்ன அதே வேலை செஞ்சுட்டு தான்
என்ன வீடு கூட்டுறெல்லாம் ஒரு வேலையா?
போங்கடா.
ம். டன் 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 டன். அழகாய் பூக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடை ஒன்று இருக்குது, சேனா சன்ஸ். இது வந்து மூலாய் ரோடு தான். பட் இது வந்து எங்கே தொடங்குன்னா மாவடியிலேருந்து தொடங்கு. மாவடியிலேருந்து I think Ponnalai சந்தி வரைக்கும் இது மூலாய் ரோட்டுன்னு தான் சொல்லுவீனம் போல். ஆனால் அப்படி பார்த்தாலும் ரெண்டு இடங்கள் வருது. அந்த ரோட்டும் என்ன ரோட்டுக்கு வருதோ தெரியல எனக்கு. யாரும் தயவு செய்து விளக்கமாக இருந்தால் சொல்லுங்க. நாங்கள் சின்னாக்களானே பிள்ளைகள் விடலாம், அட்ஜஸ்ட் பண்ணுங்க. நீங்கள் பிள்ளைய திருத்தி அண்டைக்கும் ஐயா சொல்லியிருந்தார் எங்களுக்கு, அந்த பிள்ளை என்ன பிள்ளை விடுறோம்னு சொல்லியிருந்தவர். நன்றி அந்த ஐயாவுக்கு.
அம்மன் கோயில்,
அம்மன் கோயிலை நாங்கள் மாறி ஐயனா கோயில்னு சொல்லிட்டோம். அந்த ஐயா அதை சொல்லி சாரி மன்னிக்க வேண்டும், ஐயனா கோயிலை தான் மாறி அம்மன் கோயில்னு சொல்லிட்டோம்.
ஐயனார் கோயில தானே அம்மன் கோயில் சொல்லிட்டோம்.
அந்த ஐயா சொல்லியிருந்தவர். நாங்கள் எங்களுக்கு இடங்கள் பேச தெரியாதானே, சில நாங்கள் சிலைகளை பார்த்தான் மாறி சொல்லியிருப்போம். அது எல்லாம் சின்ன சின்ன தவறுகளை நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும்.
ஃபுல்லாக செஞ்சா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க என்ன குறை இருக்கு.
ஓ கொமெண்ட்டை சொல்லுங்க, பிள்ளை சொல்கிறோம். பிள்ளை சொல்கிறது நல்ல விஷயம் தானே. நீங்கள் எனக்கு அதுலேருந்து ஒரு விஷயம் நல்லா தெரியுது என்னடா, எங்களோட வீடியோ ஃபுல்லாக பார்த்துருக்குறாரு அந்த ஐயா. சரி, சிலர் வந்து சும்மா ஸ்கிப் பண்ணி போட்டு போவினம். அந்த ஐயா ஃபுல்லாக பார்த்துருக்குறார். இந்த சனம் வந்து இந்த ரோட்டில் குப்பை போடுறதான் ஒரு அரிகண்ட செயல் என்னன்னு சொல்கிறது, அதுதான் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத செயல் உண்டு. சின்னதுலேயே ஸ்கூலில் பிள்ளைகளுக்கே பழக்க வேணும். மாங்காயா அடி வாங்குறடி என்ன பிடுங்கப்பா. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று கட்டப்பட்டு இருக்கு. பார்க்க ஆசையாக இருக்குது வீடுகளை. இதில் அந்த கொஞ்சம் ஃபார்ம் இருக்குது, ஃபார்முகள், பேக்கரி இருக்குது. இதில் அம்மா வெதுப்பகம் இருக்குது. அதே நேரம் ஒரு ஃபேன்சி கடை ஒன்று இருக்குது, சலூன் இருக்குது. இதை வந்து என்ன, இதை வந்து மில்லடின்னு சொல்கிறேன் வேணே.